Praise the Lord. இந்த வீடியோவை பார்க்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றும் கூட நாம் கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். நாம் இன்று தியானிக்க போகிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், இந்த பூமியில் யார் பாக்கியவான்? இந்த தலைப்பின் மூலமாக சற்று நேரம் கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பூமியிலே கோடிக்கணக்கான ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனங்களில் யார் பாக்கியவான் என்று நாம் பார்க்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா 17ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிக்கிறேன், கவனியுங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நன்றாய் கவனிங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஜீவனுள்ள இந்த வார்த்தை மூலமாக, ஆமென், ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியம் என்னவென்றால், இந்த பூமியிலே எத்தனை கோடிக்கணக்கான ஜனங்கள் வாழ்ந்தாலும் இந்த ஜனங்களில் யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ அவர்கள் பாக்கியவான் என்று இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த உலகத்துல யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ அவர்கள் மட்டுமே பாக்கியவான். அப்படி என்றால் கர்த்தரை நம்பாதவர்கள், சற்று தியானித்து பாருங்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரை நம்புகிறவர்கள் பாக்கியவான் என்றால் கர்த்தரை நம்பாதவர்கள் பாக்கியம் இல்லாதவர்கள் என்றுதான் அர்த்தம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் அதிசயங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். இந்த பூமியிலே யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ அவர்கள் பாக்கியவான். பாக்கியவான் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் கொடுத்து வைத்தவர்கள். ஆமென். ஒரு ரூபாய் செலவில்லாமல் பாவ மன்னிப்பு உண்டு. ஒரு ரூபாய் செலவில்லாமல் நித்திய ஜீவன் உண்டு. ஆமென். நினைத்து சிந்தித்து பாருங்கள். ஆமென். ஆண்டவரை விசுவாச, அதாவது கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது, வியாதியோடு இருக்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும் பொழுது அந்த வியாதி மாறி போகிறது. துக்கத்தோடு, கவலையோடு, வேதனையோடு, பாரத்தோடு, பயத்தோடு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது அவர்கள் எதிர்பார்க்கிற அற்புதத்தை, அதிசயத்தை, சமாதானத்தை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும், நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். இந்த பூமியிலே கர்த்தரை நம்புகிறவர்கள் பாக்கியவான். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அதாவது கர்த்தரை நம்புகிறவர்கள் பாக்கியவான். கர்த்தரை நம்புகிற ஜனங்களிடம் கர்த்தர் என்னென்ன அற்புதங்களை செய்வார்? அதாவது ஒரு மனிதன், கர்த்தரை நம்புகிற ஒரு மனிதன், அந்த மனிதனுக்கு கர்த்தர் என்னென்ன கிரியைகளை செய்கிறார், கர்த்தரை நம்புகிற ஜனங்களுக்கு கர்த்தர் எப்படி செயல்படுகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 46ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறேன், கவனிங்கள். சங்கீதம் 46 1ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு மூன்று காரியத்தை மாத்திரம் நாம் இதிலிருந்து பார்க்க போகிறோம். அதாவது கர்த்தரை நம்புகிற ஜனங்களுக்கு தேவன் எப்படி இருக்கிறார்? முதலாவது பாருங்க, கர்த்தர் நமக்கு அடைக்கலமும். இந்த உலகத்துல யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ அவர்களுக்கு தேவன் அடைக்கலமாக இருக்கிறார். சற்று தியானித்து பாருங்கள். அடைக்கலம் என்றால் என்ன? இந்த அடைக்கலம் என்கிற வார்த்தைக்கு புகலிடம் என்று அர்த்தம். புகலிடம் என்கிற வார்த்தைக்கு இருப்பிடம் என்று அர்த்தம். ஆமென். சற்று தியானித்து பாருங்கள். ஒரு மனிதன் கர்த்தரை நம்பும் பொழுது கர்த்தர் அவனுக்கு புகலிடமா இருக்கிறார், இருப்பிடமா இருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்துல அவன் எப்பொழுதும் இருக்கிற ஒரு மனிதனாக காணப்படுகிறான். யாரெல்லாம் கர்த்தரை விசுவாசித்து அவரை முற்றிலுமாக முழுமையாக நம்புகிறார்களோ, விசுவாசிக்கிறார்களோ, அவர்கள் பக்கத்துல தேவன் வந்து விடுவார். அல்லது அந்த கர்த்தரை நம்புகிற மனிதன் கர்த்தரிடம் நெருங்கி விடுவான். கர்த்தரிடம் அவன் நெருங்குவான் என்றால் அவன் வாழ்க்கையில வியாதி காணப்படுமா? உலகத்தை படைத்த, வானத்தை பூமியும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கின, மனிதனை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் பக்கத்துல ஒரு மனிதன் நிற்பான், இருப்பான் என்றால், ஆமென், அந்த மனிதனுக்குள்ள இருக்கிற வியாதி அந்த மனுஷன் இருக்க முடியுமா? ஓடிரும். ஆமென். எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட துக்கமாக, பாரமாக, பயமாக, திகிலாக இருந்தாலும் கர்த்தர் சமூகத்துல நெருங்கும் பொழுது அதெல்லாம் மாறி போயிரும். ஆமென். கர்த்தரை நம்புகிறவர்கள் பாக்கியவான். கர்த்தரை நம்புகிற ஜனங்களுக்கு அவர் அடைக்கலமான தேவனா இருக்கிறார். இரண்டாவது காரியம் பெலனும். ஆமென். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும். ஆமென். கர்த்தரை நம்புகிற ஜனங்களுக்கு கர்த்தர் பெலனா இருக்கிறார். ஆமென். எப்பேற்பட்ட சோர்வு வந்தாலும், எப்பேற்பட்ட, ஆமென், பலவீனம் வந்தாலும், அந்த பலவீனத்தை மாற்றி கர்த்தர் பலன் கொடுக்க அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்துல வாழ்கிற அநேக ஜனங்கள் தன்னுடைய சரீரத்தில் பலனை வருவிப்பதற்காக அவர்கள் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜிம்முக்கு போகிறார்கள். தன்னுடைய சரீரத்தை பலமாக வைத்துக் கொள்ள அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். நான் ஒன்று கேட்கிறேன். ஆமென். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு அளவு கடந்த ஒரு துக்கம், ஒரு கவலை, ஒரு பாரம், ஒரு பயம் இருக்கும் என்றால் அவன் சரீரத்தில் எவ்வளவுதான் பலன் இருந்தாலும் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நினைத்து பாருங்கள், அநேக நல்ல வாலிப சகோதர சகோதரர்கள் தன்னுடைய, ஆமென், நல்ல பலன் இருக்கும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல அழகு இருக்கும், நல்ல பணம் இருக்கும், பதவி இருக்கும், நல்ல வீடு இருக்கும். ஆனால் அவர் என்ன செய்வார்கள்? தற்கொலை செய்து கொள்வார்கள். ஏன் தற்கொலை செய்கிறார்கள்? அவர்களுடைய ஆவியில் ஒரு கவலை இருக்கிறது, அவர்கள் ஆவியிலே ஒரு பயம் இருக்கிறது. இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள், பலமுள்ள ஜனங்கள் தற்கொலை செய்கிறார்கள். வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆவி உற்சாகம் உள்ளது, ஆமென், மாம்சம் பலவீனம் உள்ளது. சற்று தியானிங்கள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய ஆவியில், ஆமென், உற்சாகம் இருக்க வேண்டும், சந்தோஷம் இருக்க வேண்டும். ஆமென். சரீரத்தில் இருக்கிற சந்தோஷம், சரீரத்தில் காணப்படுகிற அந்த பலன், அதைவிட ஆவியில் பலன் எப்போதும் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய ஆவியில், தன்னுடைய இதயத்தில் பலம், அதாவது சந்தோஷம் இருக்கும் என்றால் அவன் சரீரமும் பலமாக இருக்கும். ஒரு மனிதனுடைய ஆவி உற்சாகமாக இருந்தால், ஒரு சமாதானமாக இருந்தால், அவன் சரீரத்தில் பலவீனம் இருந்தாலும் அவன் எழுந்து குதித்து ஓடுவான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஆவியில் பலன் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய ஆவியில் அவர் உற்சாகம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் கவலையோடு இருக்கிறார்கள், கண்ணீரோடு இருக்கிறார்கள், துக்கத்தோடு இருக்கிறார்கள், வியாதியோடு இருக்கிறார்கள். ஆமென். அவர்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுக்க அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் விடுதலை நிச்சயம். ஆமென். மூன்றாவது காரியத்தை பார்க்கும் பொழுது, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இதான் முக்கியமான ஒரு பாகம். முதலாவது, ஆமென், கர்த்தரை நம்புகிற ஜனங்களுக்கு தேவன் அடைக்கலமா இருக்கிறார். இரண்டாவது, பலனாக இருக்கிறார். மூன்றாவது, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கிறார். ஆமென். கர்த்தரை நம்புகிற ஜனங்களுக்கு ஆண்டவர் துணையாக இருக்கிறார். இந்த உலகத்துல யாருடைய துணை நமக்கு இருக்கிறதோ இல்லையோ, கர்த்தருடைய துணை நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தருடைய துணை நமக்கு இருக்கும் என்றால் எதையும் ஜெயிக்கலாம். ஆமென். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை வென்றவர், வானத்துக்கு பூமிக்கும் சகல அதிகாரம் உடையவர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு துணையா இருக்கும் பொழுது எதை குறித்தும் பயமே இருக்காது, பயமே தேவையில்லை. இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் பலவிதமான பயத்தில் இருக்கிறார்கள், பலவிதமான கவலையோடு இருக்கிறார்கள். எதிர்காலத்தை குறித்த பயம், ஆமென், பிள்ளைகளுடைய படிப்புக்கு தேவையான பணத்தை குறித்த பயம், நல்ல வீடு இல்லையே, ஆமென், பல காரியங்கள், எனக்கு நல்ல சொந்த இடம் இல்லையே, எனக்கு நல்ல ஒரு வாகனம் இல்லையே, எனக்கு நல்ல வேலை இல்லையே, நல்ல வசதி இல்லையே என்று அவர்கள் அநேக ஜனங்கள் பயத்தோடு இருக்கிறார்கள். ஆமென். கர்த்தர் ஒரு மனிதனுக்கு துணையா இருக்கும் பொழுது எல்லாமே வந்து சேரும். ஆமென். வீடு இல்லையா? வீடு வரும். சரீரத்துல வியாதி இருக்குதா? வியாதி மறைந்து விடும். கவலை இருக்குதா? கவலை மறைந்து விடும். ஆமென். ஒரு மனிதன் எப்பேற்பட்ட துக்கத்தோடு இருந்தாலும், ஆமென், கர்த்தர் அவனுக்கு துணையாய் இருந்தால் அந்த துக்கம் ஒரு நொடி பொழுதில் அது மறைந்து விடும். ஆமென். எல்லாம், ஆமென், மறைந்து விடும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தை மீண்டும் வாசிக்கிறேன், கவனிங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கிறார். அனுகூலமான துணையுமா இருக்கிறார். நான் முடிக்கப் போகிறேன். இந்த ஒரு சில காரியங்களை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய போகிறேன். இந்த அன்பான சகோதர சகோதரர்களே, நமக்கு நண்பர்கள் இருக்கலாம், சொந்தங்கள் இருக்கலாம், நல்ல பணம் இருக்கலாம், நல்ல வீடு இருக்கலாம், நல்ல சொத்து இருக்கலாம். எது இருந்தாலும், ஆமென், நமக்கு கர்த்தருடைய துணை எப்போது இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தருடைய துணை மாத்திரம் நமக்கு இல்லை என்றால் நம்மால் இந்த பூமியிலே வாழ முடியாது. எனக்கு அன்பான சகோதர சகோதரர்களே, வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகிறது அவருடைய கிருபையே. ஆமென். இந்த உலகத்துல நீங்க நானும் பிறந்தது அவருடைய கிருபை. தாயின் கருவிலே உருவாகி இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஜீவனோடு இருப்பது அவர் நமக்கு தந்த கிருபை. ஆமென். கர்த்தர், ஆமென், அவர் நம்மை தாயின் கருவிலே உருவாக்கினார். நீங்களும் நானும் தானாக வரவில்லை, தானாக ஒரு காளானை போல முளைக்கவில்லை. கர்த்தர் நம்மை உருவாக்கினார். வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆமென். யோபுவின் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது, ஆமென், கர்த்தருடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், என்னை உருவாக்கினார். ஆமென். நீ உங்களையும் என்னையும் ஆண்டவர் தாயின் கருவிலே நம்மை உருவாக்கினார். நம்மை உருவாக்கின தேவன் நமக்கு துணையா இருக்க அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கர்த்தரை நம்புகிறபடியால் உங்கள் வாழ்க்கையில எந்த குறைவும் இருக்காது. உங்கள் வாழ்க்கையில எப்பேற்பட்ட துக்கமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பாரமாக இருந்தாலும், இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானம் கொடுக்க, அவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் உண்மையுள்ள, அவர் ஜீவனுள்ள, அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமென். யாரெல்லாம் இந்த பூமியில கர்த்தரை நம்புகிறார்களோ, கர்த்தரை விசுவாசிக்கிறார்களோ, ஆமென், அவர்களுக்கு தேவன் அடைக்கலமா இருக்கிறார், பலனா இருக்கிறார், துணையா இருக்கிறார். ஆமென். அவர்கள் மரித்தாலும், ஆமென், அவர்கள் பரலோகத்துல போய் நித்திய ஜீவனை பங்கடைந்து அவர்கள் சமாதானமாய் நித்த நித்தம் கர்த்தரோடு வாழ்வார்கள். ஆமென். இந்த அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பூமியில வாழ்கிற எல்லா ஜனங்களையும் அவர் அழைக்கிறார். ஆமென். எல்லா ஜனங்களையும் அவர்தான் படைத்தார். இந்த உலகத்துல பாதி மனிதனை ஒருவரும் பாதி மனிதனை ஒருவரும் படைக்கவில்லை. இந்த பூமியிலே வாழ்கிற எல்லா ஜனங்களையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் படைத்தார். ஆமென். அந்த தேவனை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே தேவன் அடைக்கலமாய் வந்து விடுவார்.
பலனாய் வந்து விடுவார். ஆமென். அவர் அனுகூலமான துணையாய் வந்து விடுவார். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்த இந்த அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து உங்களை மிகவும் நேசிக்கிறார். அவர் உங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறார். நீங்கள் இனி கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுக்கு எது இருக்குதோ இல்லையோ, ஆமென், கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமா இருந்தால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆமென். நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நல்ல வீடு இல்லையே, எனக்கு நல்ல சொத்து இல்லையே, எனக்கு அது இல்லையே, இது இல்லையே, நீங்க கவலையே படாதீங்க. ஏனென்றால் உலகத்தை படைத்த கர்த்தர், சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறார். அவரை நம்புங்க, அதிகமா நம்புங்க. இரண்டாவது காரியம், அவர் உங்களுக்கு பலனா இருக்கிறார். ஆமென். உங்களுடைய மனதுல, உங்களுடைய இதயத்துல இந்த நேரத்துல ஏதோ ஒரு கவலை இருக்கலாம். எதை குறித்தோ, எதிர்காலத்தை குறித்தோ, அல்லது ஏதோ ஒரு பயம், இல்ல ஏதோ ஒரு திகில், எதிர்காலம் என்னாகுமோ, என் வாழ்க்கை என்னாகுமோ, நான் எப்படி வாழ போறேன், நான் எப்படி சம்பாதிக்க போறேன், எப்படி சொத்து சேர்க்க போறேன், இப்படி ஏதோ ஒரு கவலையோடு நீங்கள் இருக்கலாம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆமென். உங்கள் மனசுல, ஆமென், பிசாசானவன் கொண்டு வருகிற அந்த பலவீனத்தை மாற்றி இயேசு கிறிஸ்து உங்கள் இதயத்தில் பலன் தர அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு பலனாய் இருக்கிறார். ஆமென். அடுத்தபடியாக, ஆமென், உங்கள் ஆபத்தில் அவர் துணையாய் இருக்க விரும்புகிறார். இந்த உலகத்துல அநேக ஜனங்கள் வாகனத்துல போறாங்க, பலவிதமான விபத்துல மரித்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த உலகத்துல, ஆமென், நியூஸ்ல பார்க்கும் பொழுது, பேஸ்புக்ல பார்க்கும் பொழுது அநேக விபத்துகள், ஆமென், பலவிதமான ஆக்சிடென்ட், ஆமென், பைக்ல போறவங்க, கார்ல போறவங்க, விமானத்துல போறவங்க, ட்ரெயின்ல போறவங்க பலவிதமான விபத்துல மரித்து கொண்டே இருக்கிறாங்க. ஆமென். நினைச்சு பாருங்க, நீங்கள் நான் இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ வாகனத்துல போயிருக்கிறோம். ஒரு சில ஆபத்து வந்தாலும், ஆமென், கர்த்தர் நம்முடைய ஜீவனை பாதுகாத்து வைத்திருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய துணை இருந்தபடினால் நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோம். ஆமென். உங்களுடைய என்னுடைய கழிவோ திறமையோ கிடையாது. ஆமென். கர்த்தர் நம்மை பாதுகாத்து வருகிறார். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவர் துணையாயிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். நீங்க எதை குறித்து கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய தேவைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில என்னென்ன தேவையோ அது அத்தனையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற இந்த அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க கர்த்தரை நம்புங்க, அதிகமாய் நம்புங்க, இயேசு கிறிஸ்துவை நம்புங்க. ஒருவேளை நீங்க ஆண்டவரை அறியாத ஒரு நபராக இருக்கலாம், அல்லது ஆண்டவரை எதிர்க்கிற ஒரு நபராக இருக்கலாம், அல்லது ஆண்டவரை விசுவாசிக்காத ஒரு நபராக இருக்கலாம். நீங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு தேவன் அவர் அன்புள்ள தேவனா இருக்கிறார். உங்களை மிகவும் நேசிக்கிறார். ஆமென். நீங்க அவரை நம்பி பாருங்க, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாருங்க. வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் பாக்கியவான். ஆமென். கர்த்தரை நம்புகிறவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். நீங்க கர்த்தரை நம்பி பாருங்க, கர்த்தரை நம்பி அவர் விசுவாசித்து பாருங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில அடைக்கலமாய் வந்து விடுவார். அவர் பலனாய் வந்து விடுவார். அவர் உங்களுக்கு துணையாய் வந்து விடுவார். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு துணையாய் வந்து விடுவார். இந்த அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையின் மூலமாக, ஆமென், உங்களுடைய நம்பிக்கையை கர்த்தர் பெரிதாக்குவாராக, விரிவாக்குவாராக. ஆமென். இந்த வார்த்தையின் மூலமாக, இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாயிருந்து, பலனாயிருந்து, ஆமென், உங்கள் ஆபத்திலெல்லாம் அவர் துணையாயிருந்து உங்களை சமாதான பாதையில் நடத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக, ஆமென், உங்களை ஆசீர்வதிப்பாராக. இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வார்த்தை கேட்ட உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை இயேசுவின் நாமத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தி நிறைவு செய்கிறேன். ஆமென். God bless you.